நமச்சிவாயம் நமச்சிவாயம் நாவினில் நாளும் மலரட்டும். முன்னோர் வழியில் மொழியும் ஒளியும் பரவட்டும். அன்னையும் அப்பனும் அருள் சுவை தூங்கவே அவன் இருக்கையிலே என் ஆவி நிம்மதியடையட்டும். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நாவினில் நாளும் மலரட்டும். முன்னோர் வழியில் மொழியும் ஒளியும் பரவட்டும். அன்னையும் அப்பனும் அருள் சுவை தூங்கவே அவன் இருக்கையிலே என் ஆவி நிம்மதியடையட்டும். நாவினில் நாளும் மலரட்டும். முன்னோர் ஒளியில் மொழியும் சொலியும் பரவட்டும். அன்னையும் அப்பனும் அருள் சுவை தூங்கவே அவன் இருக்கையிலே என் ஆவி நிம்மதி அடையட்டும்.